ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் அம்மு கோலம் அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய வியாழனுக்கு குட்டியாக 2 பூ கோலம் போட்டிருக்கேன். கோலத்துக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு கோலத்தை பார்த்துக்கிட்டு ஆடி செவ்வாய்க்கு 2 வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒரு வீடியோவுக்கு வந்த கமெண்ட்ஸ்லாம் படித்தாச்சு. இப்போ இரண்டாவதாக போட்டிருந்த வீடியோவுக்கு வந்த கமெண்ட்ஸ்லாம் படிக்கிறேன், கேளுங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட் நம்ம ரம்யா சிஸ்டர் தான். கமெண்ட் படிங்க அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே சிஸ்டர், கண்டிப்பாக படிக்கிறேன். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கமெண்ட் படிங்கன்னு தான் சொல்லியிருக்கீங்க. அது ஒரு சிஸ்டர் மட்டும் என்னை கமெண்ட் படிக்க வேண்டாம், நீங்கள் ஏதாவது மைல்டாக மியூசிக் இல்லை அந்த மாதிரி சாமி பாட்டு அந்த மாதிரி போட்டு விடுங்க சிஸ்டர், தயவு பண்ணி கேட்டுக்கிறேன், உங்களோட வாய்ஸ் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நான் கேட்டிருந்ததுனால நிறைய சிஸ்டர் கமெண்ட் படிங்கன்னு தான் சொன்னீங்க. Thank you so much உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டுக்கும். அடுத்ததாக நம்ம கவி சூர்யா சிஸ்டரும் தான் ப்ளீஸ் கமெண்ட் படிங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே சிஸ்டர், கண்டிப்பாக நான் இதை ஃபாலோ பண்ணிக்கிறேன். அடுத்ததாக நம்ம உமா சிஸ்டர் தான். அம்மு சிஸ்டர், நீங்கள் எப்பவும் கமெண்ட் படிப்பீங்கன்னு எதிர்பார்ப்போம், தயவு செய்து எங்களை ஏமாற்றி விடாதீர்கள். ஓகே சிஸ்டர், கண்டிப்பாக சிஸ்டர் உங்கள் எல்லாரோட கமெண்டையும் நான் படிக்கிறேன். அடுத்ததாக நம்ம சரஸ்வதி சிஸ்டர் தான். கமெண்ட் படிக்கிறது நல்லாதாம்மா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, thank you so much Saraswathi sister, படிச்சிடலாம். அடுத்தது கலைச்செல்வி சிஸ்டர், கமெண்ட் படிங்க சிஸ்டர், உங்கள் குரல் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Thank you thank you thank you so much Kalaiselvi sister. எவ்வளோ சிஸ்டர் பார்த்தீங்களா, எனக்கு இவ்வளோ சப்போர்ட் இருக்குது. ஒரே ஒரு கமெண்ட் தான் அப்படி சொல்லியிருந்தாங்க. பட் அந்த சிஸ்டருக்கு நம்ம வாய்ஸ் பிடிக்காம வந்திருக்கலாம், அவங்க அவாய்ட் பண்ணிக்கிட்டும் பிடிச்சது நிறையா இருக்கிறதுனால நம்ம இதையே ஃபாலோ பண்ணிக்கலாம்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அடுத்ததாக நம்ம காயத்ரி சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டு கொடுத்து குட் நைட் குட் மார்னிங் சூப்பர்னு சொல்லி ஸ்மைல் ஹார்ட்லாம் கொடுத்து ஹாய் அக்கா how are யூன்னு கேட்டிருக்காங்க. காயத்ரி சிஸ்டர், நான் ரொம்பவே நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க காயத்ரி சிஸ்டர்? உங்களோட அன்பான சப்போர்ட்டுக்கு மிக்க மிக்க நன்றி. அடுத்தது நம்ம கலைச்செல்வி சிஸ்டர் தான் ஷவரும் ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kalaiselvi sister. அடுத்தது நம்ம சித்ரா சிஸ்டர் தான் 3 கோலமும் அழகோ அழகு அருமைன்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்து அம்முமா நீங்கள் கமெண்ட் படிப்பது நன்றாக இருக்கு, எங்கள் பெயர் படிக்கும்போது சந்தோஷமா இருக்கு, நீங்கள் தொடர்ந்து படிக்கவும் சொல்லி ஷவர் கொடுத்துருக்காங்க. Okay Chitra sister, thank you so much. உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கும் உங்களோட அன்பான சப்போர்ட்டும் நீங்கள் எல்லாம் தொடர்ந்து கொடுக்கும்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதெல்லாம் தான் நான் கேட்பேன். கண்டிப்பாக கமெண்ட் படிச்சிடலாம் சிஸ்டர். அடுத்ததாக சுமதி அறிவழகன் ஐடிலேருந்து நான் மேட்டூர் அணை அப்படின்னு சொல்லி சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே சுமதி சிஸ்டர், உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி கலர் கோலமாவு பளிச்சுன்னு கிடைக்கலன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக என்னோடய ஐடியா நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, கண்டிப்பாக உங்கள் வீடு தேடி உங்களுக்கு நான் போடுற மாதிரியான கலர் கோலமாவு வர வச்சிடலாம் சீக்கிரமாக. அடுத்ததாக நம்ம ஈஸ்வரி கீர்த்தி ஐடியிலேருந்து ஈஸ்வரி சிஸ்டர் தான். வணக்கம் அக்கா, கோலம் மிகவும் சூப்பர்னு சொல்லி 2 4 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. உங்களோட அன்பான இவ்வளோ ஹார்ட்டுக்கு இதெல்லாம் விட இன்னும் டபுளாக நான் உங்களுக்கு ஹார்ட் அனுப்புகிறதா நினச்சிக்கோங்க. Thank you so much Eswari sister. அடுத்ததாக கவி சூர்யா சிஸ்டர் தான் சூப்பர் சூப்பர்னு சொல்லி நிறைய ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavi Surya sister. அடுத்தது நம்ம ரம்யா சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டும் ஷவரும் ரோஸ் ஃப்ளவரும் கொடுத்து சூப்பர் சிம்பிளும் கொடுத்து 3 கோலம் சூப்பர் அக்கா, நான் 2வது கோலம் போட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Ramya sister. கண்டிப்பாக கோலம் போட்டிருப்பீங்க, சூப்பராக இருந்திருக்கும். அடுத்தது நம்ம அமுதா சிஸ்டர் தான் 3 கோலமும் சூப்பர்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்து நீங்கள் கமெண்ட் படிப்பது நன்றாக இருக்கிறது படிங்கன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. கண்டிப்பாக இவ்வளோ அன்பான சிஸ்டர்ஸ் இருக்கும்போது நீங்கள் எல்லாரும் சொல்கிறது தான் நான் கேட்க போகிறேன். கண்டிப்பாக கமெண்ட்ஸ் படிக்க போகிறேன் Amudha sister. Thank you so much. உங்களோட ஹார்ட்டுக்கு நானும் உங்களுக்கு ஹார்ட் அனுப்புகிறேன். வந்துருச்சானே இந்த கமெண்டில் சொல்லுங்கள். கோலம் முடிய போகிறதுனால பேலன்ஸ் கமெண்ட் ஈவினிங் வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுற சிஸ்டர்ஸ். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். கோலத்துக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட அன்பான கமெண்ட்டை கொடுங்க. இந்த 2 கோலமும் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you thank you so much sisters.